நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டன. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி ஆளுநர் மாளிகை, சட்டசபை வளாகம், தலைமைச் செயலகம் மற்றும் முக்கிய அரசு கட்டிடங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மின்னொளியில் ஜொலிக்கும் கட்டிடங்கள் முன்னின்று சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து செல்கின்றனர். மேலும் ரயில் நிலையம், பேருந்து நிலையம், விமான நிலையம் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி நீதிமன்ற வளாகத்தில் பெண்கள் கழிவறையில் வீடியோ எடுத்த திமுக அரசு வழக்கறிஞரின் உதவியாளரை போலீசார் கைது செய்தனர். நெய்வேலி சார்பு நீதிமன்ற வளாகத்தில் உள்ள பெண்களுக்கான கழிவறையில் கடந்த சில மாதங்களாக திமுகவின் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் பில்லா என்பவரின் உதவியாளர் பாஸ்கர் என்பவர் நீதிமன்ற ஊழியர் மற்றும் பெண் வழக்கறிஞர்களை இயற்கை உபாதை கழிக்கும் போது வீடியோ எடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த வீடியோவை அந்த பெண்களுக்கு அனுப்பி மிரட்டி தகாத உறவுக்கு அழைத்து வந்துள்ளார். இந்நிலையில் வீடியோ அனுப்பியது குறித்து பெண் ஒருவர் அளித்த புகாரின் பேரில் பாஸ்கரை போலீசார் கைது செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் கோவில் பெயரில் போலி இணையதளம் உருவாக்கி அதன் மூலம் பணம் வசூலித்தவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அறநிலையத்துறை தரப்பில் சிறப்பு பிளீடர் ஆஜராகி இந்த வழக்கை தொடர்ந்துள்ள மனுதாரரும் அவரது சகோதரர் தான் கோவில் பெயரில் போலி வலைத்தளம் உருவாக்கி பணம் வசூல் செய்தது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தில் விடுபட்ட ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட குளம் மற்றும் குட்டைகளை இணைக்காவிட்டால் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் என அத்திக்கடவு போராட்டக் குழுவினர் அறிவித்துள்ளனர். கோரிக்கைகள் குறித்து இதுவரை அரசு தரப்பிலிருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என போராட்டக் குழுவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்றது போன்று மீண்டும் ஒரு போராட்டக்களம் தயாராகும் என அத்திக்கடவு போராட்டக் குழுவினர் அறிவித்துள்ளனர். நெல்லை பெங்களூரு இடையே தென்காசி வழியாக சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு துவங்கியது. பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக நெல்லை பெங்களூரு இடையே சிவமொக்கா ரயில் நிலையம் இடையே தென்காசி வழியாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து நெல்லையிலிருந்து வரும் பதினேழாம் தேதி ஞாயிறு மாலை நான்கு இருபது மணிக்கு புறப்படும் இந்த ரயில் பாவூர் சத்திரம் தென்காசி மதுரை வழியாக திங்கள் மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு பெங்களூரு சிவமொக்கா ரயில் நிலையத்தை சென்றடையும். இதேபோன்று பெங்களூருவில் இருந்து பதினெட்டு திங்கள் மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் மதுரை, விருதுநகர், தென்காசி வழியாக செவ்வாய்க்கிழமை காலை பத்து பதினைந்து மணிக்கு நெல்லை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த மதுரை மேயரின் கணவர் பொன் வசந்த் சிகிச்சை முடிந்து மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். மாநகராட்சி சொத்து வரி முறைகேடு தொடர்பாக மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்தை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் சென்னையில் வைத்து கைது செய்தனர். பின்னர் மதுரைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மருத்துவமனை பரிசோதனையின் போது இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்த நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை முடிந்து பொன் வசந்த் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து மதுரை மத்திய சிறையில் பொன் வசந்த் அடைக்கப்பட்டார்.
சமகால பயன்பாட்டு கணிதம் மற்றும் புள்ளியியல் குறித்த சர்வதேச மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருப்பதாக சென்னை செமஞ்சேரியில் உள்ள செயின்ட் ஜோசப் பொறியியல் கல்லூரி தெரிவித்துள்ளது. கணிதத்துறையால் நடத்தப்பட்ட இந்த இரண்டு நாள் மாநாட்டில் உலகெங்கிலும் உள்ள முன்னணி கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் கலந்து கொண்டு பயன்பாட்டு கணிதம் மற்றும் புள்ளியியல் துறையில் சமீபத்திய முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்கால திசைகளை ஆராய்ந்தனர். இந்த நிகழ்வில் முக்கிய பாடங்களில் சமகால ஆராய்ச்சியின் அகலத்தையும் ஆழத்தையும் எடுத்துக்காட்டும் வகையில் முன்னூறு ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் திரளான கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகனங்களுக்கு வசூலிக்கப்படும் சுங்கக்கட்டண முறையில் ஓராண்டு பாஸ் திட்டம் இன்று முதல் அமலுக்கு வந்தது. நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகனங்களிடம் இருந்து சுங்கக்கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. சுங்கச்சாவடிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தடுக்க ஃபாஸ்டாக் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் சுங்கக்கட்டணம் செலுத்தி பாஸ் வழங்கும் திட்டம் இன்று முதல் அமல்படுத்தப்படும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அறிவித்திருந்தார். அதன்படி மூவாயிரம் ரூபாய் பாஸ் முறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. கார், ஜீப் போன்ற தனிநபர் பயன்பாட்டு வாகனங்களுக்கு மட்டுமே ஆண்டு பாஸ் திட்டம் பொருந்தும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
விக்ஷித் பாரத் என்பதை உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டமாக மாற்றி தமிழில் பெயர் வைத்திருக்கிறார்கள் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை தியாகராய நகரில் உள்ள கமலாலயத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கொடியேற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் பேட்டியளித்த தமிழிசை சவுந்தரராஜன் வேங்கைவயல் விவகாரத்தில் இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை என தெரிவித்தார். திருமாவளவன் மற்றும் கம்யூனிஸ்ட் வெளியில்தான் இந்த விவகாரம் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுக கூட்டணிக்குள் வாய்மூடி மௌனியாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
தொடர் விடுமுறையொட்டி சொந்த ஊர்களுக்கு மக்கள் படையெடுத்ததால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். சுதந்திர தினம், சனி ஞாயிறு என மூன்று நாட்கள் தொடர் விடுமுறையொட்டி சென்னையிலிருந்து ஏராளமானோர் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு வருகின்றனர். சென்னை திருச்சி மார்க்கமாக ஒரே நேரத்தில் படையெடுத்த வாகனங்களால் விழுப்புரத்தில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக முண்டியம்பாக்கம், ஐயங்கோயில்பட்டு, அரசூர் உள்ளிட்ட இடங்களில் மேம்பால பணிகள் நடைபெறுவதால் வாகனங்கள் ஊர்ந்தபடி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில் உண்டியலில் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் காணிக்கையாக கிடைத்தது. சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இதனிடையே பக்தர்களால் செலுத்தப்பட்ட காணிக்கைகள் எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் ஒரு கோடியே முப்பது லட்சத்து நானூற்று அறுபத்து ஐந்து ரூபாயும், ஒரு கிலோ நூற்று அறுபத்து மூன்று கிராம் தங்கமும், நான்கு கிலோ ஐநூற்று நான்கு கிராம் வெள்ளியும் காணிக்கையாக பெறப்பட்டதாக கோயில் இணை ஆணையர் பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
நடிகையும் சமூக செயற்பாட்டாளருமான கஸ்தூரி பாஜகவில் இணைந்தார். நடிகையும் சமூக செயற்பாட்டாளருமான கஸ்தூரி மற்றும் நாமிஸ் சவுத் குயின் இந்தியா நிறுவனத்தின் தலைவருமான திருநங்கை நமிதா மாரிமுத்து ஆகியோர் சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். இருவரின் அரசியல் பயணத்திற்கு தமிழ்நாடு பாஜக வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் உடற்பயிற்சி செய்யும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியானது. கலவையான விமர்சனங்களை பெற்று வரும் கூலி படத்திற்கு பிறகு ரஜினிகாந்த் ஜெயிலர் டூ படத்தில் நடிக்கிறார். ரஜினிகாந்தின் தீவிர உடற்பயிற்சி செய்யும் வீடியோ வெளியாகி ட்ரெண்ட் ஆகி வரும் நிலையில் எழுபத்து நான்கு வயதிலும் அவரது ஆர்வமும் உழைப்பையும் பார்த்த ரசிகர்கள் வியந்து பாராட்டி வருகின்றனர். நடிகர் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் உலகம் முழுவதும் வசூல் சாதனையை புரிந்து வருகிறது. இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள திரைப்படம் கூலி. அனிருத் இசையமைத்துள்ள இந்த படத்தில் நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், சௌபின் ஷாகிர், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். மேலும் பாலிவுட் நடிகர் அமீர்கான் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். கூலி படம் உலகம் முழுவதும் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் வெளியான நிலையில் முதல் நாளில் இப்படம் நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாய் வசூல் செய்ததாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் இப்படம் இந்தியாவில் மட்டும் எழுபது கோடி வரை வசூல் செய்துள்ளதாக, வரும் நாட்கள் விடுமுறை தினங்கள் என்பதால் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தன் தந்தை தனக்காக சுயமரியாதையை இழந்து தனக்கு துணையாக இருந்ததால் மட்டுமே வெற்றி பெற முடிந்ததாக பாரா ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம் வென்ற முதல் பெண்மணி என்ற சாதனையை படைத்து துளசிமதி முருகேசன் தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் தங்களின் இலக்கையும் கனவையும் நோக்கி ஓடினால் நிச்சயம் சாதனையாளர்களாக வந்து உலகளவில் வெற்றி பெற முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் கல்பனா சாவ்லா விருது வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், என்னுடைய மொத்த வெற்றிக்கும் தனது தந்தை உறுதுணையாக இருந்ததாக துளசிமதி முருகேசன் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணால லைஃப்ல சாதிக்க முடியும்னா கண்டிப்பா உங்க எல்லாராலையும் சாதிக்க முடியும். லைஃப்ல எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இந்த அவார்டு வந்து நான் எனக்கானதுக்கு எனக்கானது மட்டும் கிடையாது. லைஃப்ல எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் குவிட் பண்ணாம உங்க ட்ரீம்ஸை நோக்கி ஓடிட்டு இருக்க எல்லாருக்குமே, எல்லா பெண்களுக்குமே தான் இந்த அவார்டு நான் டெடிகேட் பண்றேன்.
சமூகத்திலிருந்து எவ்வளவு கடினமான பிரச்சினைகள் வந்தாலும் பெற்றோர்கள் துணை இருந்தால் பயிற்சி செய்து விடாமுயற்சியுடன் சாதனை செய்யலாம் என்று உலக கேரம் சாம்பியன் காசிமா தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் கேரம் பெண்கள் பிரிவில் உலக சாம்பியன் விருது பெற்ற காசிமாவிற்கு மாநில இளைஞர் விருது வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காசிமா, இஸ்லாமியர் என்பதால் ஒடுக்கப்பட்ட பார்வை என்று அனைத்திலிருந்தும் வெளியே வர முடியாமல் அசிங்கப்பட்ட காலங்கள் மாறி தற்போது பெருமையாக தங்களை அனைவரும் பார்ப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். முயற்சி செய்தால் அனைத்தும் சாத்தியம் என்றும் இளைஞர்கள் முயற்சியை கைவிட வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த மகிழ்ச்சி வந்து எனக்கு ரொம்ப என்ன சொல்றது அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஏன்னா வந்து பேசினவங்க முன்னாடி வந்து ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கோம். ஒரு பொண்ணா வந்து இந்த முஸ்லீம் அப்படின்ற ஒரு கல்ச்சரை தாண்டி நான் வந்து வெளியே வரும்போது ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிள்ல நிறைய இருந்தேன். இப்போ வந்து எனக்குன்ட்டு ஒரு ரெஸ்பெக்ட், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு சொல்லும் போது இது வந்து ரொம்ப ஹாப்பியாக மூமெண்ட் இருக்கு. இதுக்கு வந்து இந்த நேரத்தில் என் தந்தைக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த அவார்டு எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. இப்போ வந்து நான் திருப்பியும் வந்து வேர்ல்ட் கப் போறேன். டிசம்பர் மந்த்து ரெண்டுல இருந்து ஆறு மால்தீவ்ஸ்ல திருப்பி நான் இந்தியாவுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் சென்னைக்காகவும் ப- பங்கேற்க போறேன்.
விண்வெளி ஆராய்ச்சியில் உலக விஞ்ஞானிகள் தற்போது இந்தியாவை திரும்பி பார்க்கும் நிலை உள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam விருதினை இஸ்ரோ தலைவர் நாராயணனுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கியது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவிற்கு என்று விண்வெளியில் தனி ஆய்வுக்கூடம் அமைக்கப்படும் என்றும் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டப்பணிகள் விரைந்து நடைபெற்று வருவதாகவும் கூறினார்.
ககன்யான் திட்டம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் டிசம்பர்ல ஃபர்ஸ்ட் அன்க்ரூடு மிஷன் நாங்கள் அனுப்ப போறோம்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இஸ்ரோவுடைய திட்டம் என்ன?
ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல வந்து இந்தியாவுக்காக ஒரு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்க போறோம். அதுக்கு எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. அது ஐந்து மாடியூல் கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகும். அதுக்குள்ள முதல் மாடியூல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அனுப்பப்படும்.